விஜய் காணாம போயிடுவார், பிஜேபி காணாம போயிடுவார். இங்கே பிஜேபிக்கான தலைமை இல்லை. தமிழ்நாட்டில், கேரளாவில், கர்நாடகாவில், ஆந்திராவில், கர்நாடகாவோட அடிக்கடி வரும் போகும். நாடாளுமன்றத்துக்கு யாருக்கு ஓட்டு போடுவாங்க?
பிரதமர்,
பிரதமருக்கு. சட்டமன்றத்துக்கு யாருக்கு ஓட்டு போடுவாங்க?
முதலமைச்சர்.
போன தடவை இவ்வளவு கூட்டணி இருந்து 3% தான் திமுக ஜெயிச்சுது.
ஆமாம், இவங்களோட மீதி இருக்க அந்த 2.5 ஆண்டு காலம் அவங்களோட செயல்பாடு எப்படி இருக்கும் சார்?
இப்படி தான் இருக்கும், இப்போ இருக்கிற மாதிரி தான் இருக்கும். கொள்ளை, திருடு.
இப்போவே எல்லாமே அப்போ
அரவிந்த் கெஜ்ரிவாலை சொல்லலை, அரவிந்த் கெஜ்ரிவால் மாதிரி ஒரு தமிழ் தேசிய தலைவன் வரணும்.
மாதிரி
சரி, அது தமிழ் தேசியம் பூரா விஜயலட்சுமி வளசரவாக்கம் போலீஸ் ஸ்டேஷன் நிற்கிது.
அவதான் ஏற்கனவே தமிழ் தேசியம் பேசுவார் சட்டமன்றத்தில்.
இப்போவே இப்போ பாதி பேர் பிஜேபிக்கு போயிட்டான், பாதி பேர் திமுக போயிட்டான், பாதி பேர் அதிமுக போயிட்டான்.
இல்லை, அவங்களும் அக்ரெசிவாக இறங்கல.
இல்லை, இறங்கலை.
இதுக்கப்புறம் தானே இப்போ தானே பொறுப்பாளர்லாம் போட்டுட்டு இருக்காங்க.
சரி, இல்லை இறங்கலை. 1% கூட தெரியாத ஒரு அரசியல் சைபர்.
இப்போ தேமுதிகவும் அப்படி தானே ஆரம்பிச்சாங்க சார். ஒரு பலமான எதிர்கட்சியாக வந்தாங்கல்ல.
ஆமாம், இப்போ
இப்போ விட்டுருங்க சார், இப்போ அவர் வந்தார்.
இல்லை, சாரி, இப்போ தான் கதை ஸ்டில் தான். நீங்கள் எப்போ கதையெல்லாம் பேசினா இப்போ ஜனநாயகத்துக்கு ஒத்து வருமா? ஒரு தேர்தல் நிற்கிறது, அப்புறம் வாபஸ், அப்புறம் வாபஸ். இது கட்சியா இது? இல்லை கார்பரேஷன் கம்பெனியா?
Tamilaga Arasiyal Kalam நேயர்களுக்கு வணக்கம். இந்த நிகழ்ச்சியில் தமிழக அரசியல் சூழ்நிலைகள் பற்றியும் தேர்தல் பற்றியும் தொடர்ந்து நம்ம விவாதம் பண்ணிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி அதை பற்றி தொடர்ந்து பேச தமிழா தமிழா பாண்டியன் சார் வந்திருக்காங்க. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். சரிங்க சார், இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி தேர்தலில் வந்து திமுக அதிக பலம் வாய்ந்து 40மே வாங்கிட்டாங்க அப்படின்னு, இப்போ பாண்டிச்சேரி சேர்த்து 40மே வாங்கிட்டாங்கன்னா கூட இப்போ ஆப்போசிட்டில் அதிமுக எதுவுமே சீட்டு வரல அப்படின்னு ஒரு நிலைமை இருக்கும்.
ம்,
அப்போ அந்த கட்சியோட நிலைமை என்னவா இருக்கும்?
எந்த கட்சி?
அதிமுகவோட
26ல் முதலமைச்சர் ஆயிடுவார்.
அது எப்படி சொல்கிறீங்க? இப்போ இதில் ஒரு சீட்டு கூட வாங்க முடியாதோ அதில் சிஎம் ஆக முடியும்.
அல்ல, இது அது அரசியல் தெரியாதவங்களுடைய வார்த்தை. அது அரசியலை தெரியாதவங்க கேட்குற கேள்வி.
ம்.
அதாவது நாடாளுமன்றத்துக்கு யாருக்கு ஓட்டு போடுவாங்க?
பிரதமர்,
பிரதமருக்கு. சட்டமன்றத்துக்கு யாருக்கு ஓட்டு போடுவாங்க?
முதலமைச்சர்.
போன தடவை இவ்வளவு கூட்டணி இருந்து 3% தான் திமுக ஜெயிச்சுது.
ஆமாம்,
கம்யூனிஸ்ட்டு, முஸ்லீமு, கிறித்துவர், திருமாவளவன், இப்படி இவ்வளோ பேர் இருந்து ஒன்றுமே இல்லாமல் பிஜேபி கூட்டணியில் சேர்ந்து எவ்வளோ, எத்தனை பர்சன்ட் ஜெயிச்சது? எத்தனை? 66 எம்எல்ஏ, 66.
பெரிய விஷயம் எம்எல்ஏ.
அதனால் 3 இவ்வளவு வாக்காளர்கள் அதிமுக போட்டிருக்கான்.
ஸோ அவங்க ஸ்டாண்டர்ட் ஓட்டு எப்பயுமே குறையாது.
இதை ஸ்டாண்டர்டை விட அதிகமாக நீங்கள் திமுகவுக்கு அதிமுக எவ்வளோ வித்தியாசம்?
ம்.
3% தான். அப்போது திமுகவை ஆதரித்த நடுநிலை வாக்காளர்கள் கூட அதிமுக போட்டிருக்கான். எப்போ? 5 வருஷத்துக்கு முந்தைய. நீ அடுத்த 5 வருஷம் கழிச்சு 3% கண்டிப்பாக 7% மாறும்.
10% கூட
ஆட்டோமேட்டிக்காக எடப்பாடி சிஎம், எடப்பாடி சிஎம். நீங்கள் ஒரு கட்சி 3% 1.5% இருந்ததுன்னா அது அடுத்த 5 வருஷத்துக்குள்ள மிகப்பெரிய மாற்றம் வரும். 3% மாற்றம் என்பது திமுகவுக்கு 6ஆ மாறாது, 3 -3 தான் போகும். அதனால் அந்த கணக்கில் எடப்பாடி சிஎம்.
இப்போ பாராளுமன்ற தேர்தலில் பாஜகவும் ஒரு சீட்டு கூட வரலைன்னு வாதத்துக்கு வச்சுக்கோங்க சார்.
வாதம்ல அதான் உண்மையும் கூட.
சரி, இப்படி இருந்தால் அப்போ அந்த கட்சியோட அடுத்த ஸ்டேஜ் எப்படி சார் இருக்கும்? அடுத்த சட்டமன்ற தேர்தலில்?
தனிச்சு நின்று எல்லா பக்கமும் டெபாசிட் போகும்.
ம்.
வாக்கு வங்கி இல்லையே.
ஆனால் அவங்க
5% வச்சு எப்படி பிஜேபி ஆட்சிக்கு வரும்?
ஒரு 2-3% கூட போய் கூடாது, அதிகமாகாதா?
ஒரு 2-3%லாம் நீங்கள் திமுக அதிமுக ரெண்டுமே 30% நிற்கிது. இது 3% 5% 30க்கு ஓவர்டேக் பண்ண முடியுமா?
ஒருவேளை விஜய் வந்து பிஜேபியோட ஆதரவாக போகிறாரு அப்படின்னு ஒரு சூழல் வந்துச்சுன்னா அப்போ இன்னும் கூடும்ல?
பிஜேபி காணாம போயிடுவார், விஜய் காணாம போயிடுவார், விஜய் காணாம போயிடுவார், பிஜேபி காணாம போயிடுவார்.
ம்.
இங்கே பிஜேபிக்கான தலைமை இல்லை. தமிழ்நாட்டில், கேரளாவில், கர்நாடகாவில், ஆந்திராவில், கர்நாடகாவோட அடிக்கடி வரும் போகும், ஒரிசாவிலாம் பிஜேபிக்கு தலைமை இல்லை. பிஜேபி வரும் அப்படிங்கிறது கனவுல கூட நினைக்க முடியாது.
சரிங்க சார். இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ நாடாளுமன்ற தேர்தலில் திமுக அமோக ஆதரவில் அமோகமாக ஜெயிச்சிட்டாங்க. இவங்களோட மீதி இருக்க அந்த 2.5 ஆண்டு காலம் அவங்களோட செயல்பாடு எப்படி இருக்கும் சார்?
இப்படி தான் இருக்கும், இப்போ இருக்கிற மாதிரி தான் இருக்கும். கொள்ளை, திருடு,
இப்போவே எல்லாமே விலை உயர்ந்துருச்சு, எல்லா பொருட்களும் விலை உயர்ந்துருச்சு, நில மதிப்பு உயர்ந்துருச்சு, மக்கள் வந்து
நிலத்தை பூரா அவங்க தான் ஜி ஸ்கொயர் தான் வாங்குறாங்க.
அப்போ தமிழ்நாடோட மக்கள் இன்னும் மோசமாக தானே போவோம். அப்போ இது நல்லதுக்கு இல்லை தானே?
அதான் மோசமாக போய் தான் இல்லைங்க. அதை சரி, இது அதிமுக திமுக ரெண்டுமே குத்தகைக்கு எடுத்த நாடு தமிழ்நாடு.
ம்.
என்ன ஊழல் பண்ணாலும், என்ன லஞ்சம் பண்ணி எல்லா அமைச்சரும் ஜெயிலுக்கு போனாலும் அடுத்து அதிமுக கோபம்னா திமுக ஜெயிக்கும், திமுக கோபம்னா அதிமுக ஜெயிக்கும். தான் அரசியல் தமிழ்நாட்டில். இது சாபக்கேடு. இதை மாற்றுவதற்கு ஒரு அரவிந்த் கெஜ்ரிவால் வரணும். இங்கே தான் அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து ஒரு மாற்றம் இருக்கும்.
ம். அப்போ
அரவிந்த் கெஜ்ரிவாலை சொல்லலை, அரவிந்த் கெஜ்ரிவால் மாதிரி ஒரு தமிழ் தேசிய தலைவன் வரணும்.
மாதிரி
சரி, அது தமிழ் தேசியம் போகிற விஜயலட்சுமி வளசரவாக்கம் போலீஸ் ஸ்டேஷன் நிற்கிது.
அதான் ஏற்கனவே தமிழ் தேசியம் பேசி ஒருத்தர்
வளசரவாக்கம் போலீஸ் ஸ்டேஷனை தாண்டி தமிழ் தேசியம் வெளியிலே வர மாட்டாங்க.
போலீஸ் ஸ்டேஷன் அவங்க தான் வித்ரா பண்ணிட்டு போயிட்டாங்களே சார். நாங்கள் பெங்களூரே போகிறோம்.
அதான் வித்ரா சார், வித்ரா பண்ணாலுமே வழக்கு வழக்கு தானே.
ஆமாம்.
இப்போ பேச்சு பேச்சு தானே, கரை கரை தானே, கருப்பு கருப்பு தானே. எத்தனை விஜயலட்சுமி இருக்குன்னு இனிமேல் தான் கணவர் வட்டம் பூதம் கிளம்புன கதையே வரும்.
அப்போ சீமான் ஓட்டு சதவீதம் அதிகரிக்க வாய்ப்பு இல்லையா?
அப்போ வாய்ப்பே இல்லை. சீமா ஓட்டு போனாலும் வாங்கினதை விட குறைஞ்சி தான் போகும்.
குறையும். இப்போ அடுத்த சட்டமன்ற தேர்தலில் விஜய் தான், அதுதான் நம்மளோட நோக்கம்.
24 சாரி 27 26 சட்டமன்ற தேர்தல்னு சொல்லியிருக்காரு. அப்போ அதுக்குள்ளார அவங்க செயல்பாடு எப்படி இருக்கும், அவங்களோட எதிர்காலம் அதில் எப்படி இருக்கும் சார் அந்த சட்டமன்ற?
இல்லை, இப்போவே பாதி பேர் பிஜேபிக்கு போயிட்டான், பாதி பேர் திமுக போயிட்டான், பாதி பேர் அதிமுக போயிட்டான்.
இல்லை, அவங்களும் அக்ரெசிவாக இறங்கல.
இல்லை இறங்கலை, சாரி, இல்லை இறங்கலை.
இதுக்கப்புறம் தானே இப்போ தானே பொறுப்பாளர்லாம் போட்டுட்டு இருக்காங்க.
இப்போ பாதி பேர் அதிமுக வேலை செய்கிறான் காசை வாங்கிட்டு, பாதி பேர் திமுக காசு வாங்கிட்டு வேலை செய்கிறான், பாதி பேர் பிஜேபிக்கு வேலை செய்கிறான், அவ்வளோதான்.
ஆமாம்,
விஜய்க்கு யார் வேலை செய்வான்? யாரும் வேலை செய்ய மாட்டான்.
இல்லை அவர் தான் இதில் செயல்படவே இல்லை.
இல்லை செயல்படவே இல்லையே, செயல்படவே இல்லை. அதனால்
அவர் இண்டிவிஜுவலாக வரப்போ அவருக்கான மன்றங்கள் அமைப்பு ஸ்ட்ராங்காக தான் வச்சுருக்காரு.
ஆமாம் ஆமாம் அமைப்புகள்
அப்போ வந்து ஒரு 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 குறிப்பிட்ட ஒரு சதவீதம் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல.
இல்லைங்க. அவரை பொறுத்த வரைக்கும் அரசியலை முழுமையாக 1% கூட தெரியாத ஒரு அரசியல் சைபர். இந்த அரசியல் சைபர் எப்படி 54% வாங்கின கட்சியை ஜெயிக்க போகுது?
ம்.
பாராளுமன்ற தேர்தலில் 54%. இப்போ இந்த பாராளுமன்றம் வந்தால் தான் எத்தனை சதவீதம்னு தெரியும். இந்த இத்தனை சதவீதம் வாங்குகிற கட்சிகளை திமுக அதிமுகவை நீங்கள் ஜீரோவிலேருந்து ஆரம்பிக்கிற விஜய் எப்படி ஓவர்டேக் பண்ண போகிறாரு?
இப்போ தேமுதிகவும் அப்படி தானே ஆரம்பித்தாங்க சார். ஒரு பலமான எதிர்கட்சியாக வந்தாங்கல்ல.
ஆமாம், இப்போ
இப்போ விட்டுருங்க சார், அவர் இது பண்ணுறாரு.
இல்லை சாரி, இப்போ தான் கதை ஸ்டில் தான்.
ம்.
நீங்கள் எப்போ கதையெல்லாம் பேசியெல்லாம் இப்போ ஜனநாயகத்துக்கு ஒத்து வருமா?
ஒத்து
நான் முதல்ல 70% ஓட்டு வாங்கினேங்க, தேர்தல் சின்னம் கொடுனா சீமான் கொடுப்பாங்களா?
கொடுங்க.
யாருக்கும் சின்னமே இல்லை. இப்போ எவ்வளோயா ஓட்டு? இதுதான் கதை. இப்போ உனக்கு எவ்வளோ என்ன, இப்போ உனக்கு எவ்வளோ சோப்பில் பணம் வச்சுருக்கேன்? இல்லைங்க எங்கள் தாத்தா 1 கோடி வச்சுருந்தாருங்க. ஐயோ இப்போ சோப்பில் எவ்வளோ இருக்குது? அப்போ தான் ஹோட்டலில் சாப்பாடு தருவான் ஹோட்டல் கடைக்காரன். அதுதான் நிலைமை. இப்போ என்ன நிலைமை? இப்போ நிலைமையே இல்லையே. விஜயினுடைய அரசியல் ஒன்றுமே இல்லையே.
ம்.
அதை நீங்கள் நிரூபிக்கணுமா இல்லையா ஒரு தேர்தலில்?
நிச்சயமா.
4%, 5%, 7%, 10, 30, எத்தனை சதவீதம்யா உன் வாக்கு வங்கி எங்கே?
ஆனால் உள்ளாட்சி தேர்தலில் நிறைய கேண்டிடேட் நின்று ஜெயிச்சிருக்காங்கல்ல.
உள்ளாட்சி தேர்தல் நிற்பார், சட்டசபையில் நிற்க மாட்டார், நாடாளுமன்றத்தில் நிற்பார், அப்புறம் பொது தேர்தல். இப்படியா ஒரு தேர்தல் நிற்கிறது, அப்புறம் வாபஸ், அப்புறம் வாபஸ். இது கட்சியா இது? இல்லை கார்பரேஷன் கம்பெனியா? அரசியல் அப்படி அல்ல. 24 மணி நேரமும் மக்களுக்கு பிரச்சனை இருக்குது. மக்களுக்கு வெள்ளம் வருது பிரச்சனை, அரிசி கிடைக்கல பிரச்சனை, விலைவாசி உயர்வு பிரச்சனை, வேலையில் திண்டாட்டம், தூங்கி எந்திரிச்சா பிரச்சனை மக்களுக்கு.
பிரச்சனை
ரேஷன் கடையில் அரிசி இல்லைங்கிறான், மண்ணெண்ணெய் இல்லைங்கிறான், 1000 ரூபா உரிமை தொகை வரலைங்கிறான், வேட்டி கிடைக்கல, சேலை கிடைக்கலைங்கிறான், இப்போ கார்பரேஷனில் தண்ணி வரல, டெய்லி மக்களுக்கு பிரச்சனை.
சரி.
இல்லைங்க 2 வருஷம் கழிச்சு வா.
அதனால தான் கமலஹாசன்லாம் காணாம போயிட்டாரா?
கமலஹாசன் அரசியலே இல்லையே,
ம்.
அரசியலே இல்லையே.
இப்போ போன எலெக்ஷனில் கூட ஏதோ ஒரு செயல்பாடு அவர் இருந்துச்சு. இந்த டைம் வந்து அந்த அந்த எலெக்ஷன் தோத்ததுக்கப்புறம் அவர் நின்று தோத்ததுக்கப்புறம் அந்த கட்சியும் கலைச்சிட்டாரு. அது காணாம போனதுக்கான ரீசன் இதனால தான் அப்படிங்களா?
சார், அதாவது அரசியல் என்பது நீங்கள் அண்ணாதுரை, கருணாநிதி, வைகோ, திருமாவளவன்,
ம்.
வேல்முருகன், இப்படி பல பேர் எடுத்துட்டிங்கன்னா வாழ்க்கையில் பாதி நாள் ஜெயிலில் தான் கிடந்திருக்காங்க இல்லையா?
ஆமாம், மக்கள் பிரச்சனைகளை தான் பேசியிருக்காங்க.
விஜய்
மக்கள் பிரச்சனைகளுக்காக தான் பேசியிருக்காங்க.
பாதி நாள் ஜெயிலில் லத்தி அடி, தொண்டை முறா லத்தியில் அடி வாங்கி உத வாங்கி. விஜய் அப்படி எங்கேயாவது ஜெயிலுக்கு போவாரா?
போக மாட்டார்,
இல்லை லத்தியில் அடி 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 கொடுத்தா வாங்குவாரா?
வாங்க மாட்டார், வாங்க மாட்டார்.
இல்லை ஏதாவது மாமா ஒரு புடா வழக்கில் உள்ள போவாரா? தட்டா வழக்கில் உள்ள போவாரா?
அப்புறம் அவர் கட்சி ஆரம்பித்து வர வேண்டிய அவசியம் என்ன சார்? பின்னணியில் வேற எதுவும் இருக்குமா சக்தி?
பின்னணியில் அவர் பணம் இருக்குது, பணத்தை காப்பாற்றுவதற்கு அரசியல் வேணும். இந்தியாவில் தான் அரசியல்.
இல்லை வேற எதுவும் பெரிய கட்சிகள், பாஜக மாதிரியான கட்சி?
எந்த கட்சியும் இல்லை அவருக்கு.
ஏன்னா அது ஒரு இதுவும் பேசப்பட்டுச்சு, இவங்க பாஜக பின்னணி வந்து,
இல்லை இல்லை, அதான் எதை அதாவது பாஜக எவனும் இங்கே அடுத்த நாள் கட்சி கலைச்சிட வேண்டியதுதான்
ஏன்னா முன்னாடி வந்து ரஜினிகாந்தை ட்ரை பண்ணாங்க, அவர் வேணான்னு ஒதுங்கிட்டாரு. அதனால இப்போ விஜய் மூலம் முயற்சி பண்ணுறாங்க.
சார். பாஜக இங்கே இப்போ பாஜக ஒருத்தரோட கூட்டு சேர்ந்துன்னு தெரிஞ்சுதுன்னா மக்கள் கூட்டணியை முடிச்சுக்கும். இதுதான் அரசியல், அவ்வளோதான்.
இருக்கிற 1% 2% கிடைக்காம போயிடும்.
அது வாய்ப்பு
இப்போ வைகோ அவர்களோட அடுத்த சட்டமன்ற தேர்தலில் அவரோட பலம், ஏன்னா அவரோட எம்பி ஒருத்தர் வேறு இறந்துட்டாரு, அவர் சீட்டு கொடுக்கலன்றதுக்காக இறந்துட்டாரு. தான் பையனை மட்டும் ஒரே ஒரு கேண்டிடேட் தான் நிறுத்துறாரு. அப்போ அடுத்த எலெக்ஷனில் அந்த சீட்டும் கிடைக்குமா கிடைக்காதா சார்?
இல்லை. இந்த தேர்தலில் முதல்ல வெற்றி பெறுவாரா தோல்வியா அப்படிங்கிறது, எத்தனை சதவீத ஓட்டு, பம்பரம் கிடைக்குமா, இதெல்லாம் பொறுத்து.
பம்பரம் தான் இல்லைன்னு ஆயிடுச்சு.
ஆமாம், இதெல்லாம் பொறுத்து தான் அடுத்து தேர்தலில் முடிவு. இப்போ இவருடைய செல்வாக்கு என்ன, இதை பொறுத்து தான்.
இப்போ இதே வைகோ பார்த்தீங்கன்னா ஸ்டாலினை பற்றியோ கலைஞர் பற்றியோ எவ்வளோ பேசின எல்லா விஷயங்களும் இப்போ எடுத்து போடுறாங்க. இப்போ அதுவே அவர் பார்க்குறப்ப அவருக்கு ஒரு அவமானமாக தோணாதா?
இல்லை, அது அவமானங்கள் அவர் வந்து 20 வருஷமாக கடந்து வந்துட்டுருக்கார். அதனால் இது ஒரு பெரிய அவமானமாக இல்லை.
இல்லை அப்படிங்கிறப்ப மக்கள் மதிப்பு குறைஞ்சிட்டே போகிற, அவரோட ஓட் பேங்க் குறைஞ்சிட்டே போகிறப்ப அடுத்த எலெக்ஷனுக்கு நிற்கிறதுக்கு அவருக்கு முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க.
இல்லை, ஒரு கண்டிப்பாக ஒரு சீட் கொடுப்பாங்கல்ல, எந்த கட்சியில் போனாலும் ஒரு சீட் கொடுப்பான்.
வைகோன்ற பேருக்காக ஒரு சீட்டு கொடுப்போம்.
அதுதான் அவருடைய அரசியல்.
ஓகே சார், தொடர்ந்து இன்னும் பேசுவோம். நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.